முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani முன்னிலையில் திமுக உட்பட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 1000த்திற்கு மேற்பட்டோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சசிகுமார். வணக்கம் சசிகுமார், இதை பற்றிய விவரங்களை எங்களுக்கு சொல்லுங்க.
வணக்கம் மணிபாரதி. கோவை மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்டங்கள் உட்பட்ட மாவட்டங்களில் திமுக மற்றும் அமமுகவின் கூடாரம் மொத்தமாக காலியாகி வரக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani முன்னிலையில் கோவை மாநகர் மாவட்டம் மற்றும் புறநகர் மாவட்டம் தொழிற்சங்கங்களைச் சேர்ந்தவர்கள், கல்லூரி மாணவர்கள், அதேபோல் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த அமமுகவை சேர்ந்த கட்சியிலிருந்து விலகியவர்கள், திமுகவிலிருந்து விலகியவர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் தற்பொழுது கோவையில் அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani முன்னிலையில் இணைந்து வருவதைத்தான், கழகத்தில் இணைந்து வருவதைத்தான் நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் மற்றும் நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பாச்சி வினோத், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த பகுதியில் இளைஞர்களும் கல்லூரி மாணவர்களும் மிகவும் உற்சாகத்தோடு முன்னாள் அமைச்சருக்கு வரவேற்பு அளித்ததுடன் தற்பொழுது 1000க்கும் மேற்பட்டவர்கள் கழகத்தில் இணைந்து வரும் காட்சிகளைத்தான் நாம் தற்பொழுது பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். கழகத்தில் இணைந்து வரும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் பிற கட்சிகளைச் சேர்ந்த தோழர்களுக்கும் தற்பொழுது முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani அவர்கள் கழகத்தின் மூவர்ண கொடியின் கொடியை கொண்ட சால்வைகளை ஒவ்வொருவருக்கும் அணிவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வந்து கொண்டிருப்பதையும் நாம் தற்பொழுது நேரலையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். மணிபாரதி.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.